சொல்றது நியாயம் இருக்கு. ரகுபதி என்ன சொன்னார்னா, இந்த பத்திரிகையாளர் சந்திப்புல யாராச்சும் வெட்ட வந்துட்டா நான் என்ன பண்றது அப்படின்னா, பத்தி அப்படின்னா பாருங்க, உங்களையும் வெட்டுங்கன்னு நாலு பேர் தூண்டுறாரு. நீங்க ஏடா கூடமா கேள்வி கேட்டா,
சரியா இருக்குன்னு சொல்லியிருக்காரு முதல்வர். குற்றவாளிகள் விரைந்து உடனடியாக கைது செஞ்சாங்க, ஒரு நாள் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே கைது பண்ணிட்டோம். அதுதான் இந்த கட்டப்பட்ட.
ஆனா பப்ளிக் பிளேஸ்ல ஒருத்தன் வெப்பன் கொண்டு வர்றான். எப்படி கொண்டு வர்றான்? வெஹிக்கிள் செக்கிங் இன்ஸ்பெக்டர் எங்க போனாரு? பப்ளிக் பிளேஸ்ல வெப்பன் கொண்டு வர்றான். சரி, என்ன கேஸ்னே? ஆடு திருடின கேஸ், திருநெல்வேலியில் ஆட்டை திருடிட்டாங்க. ஆட்டை வித்ததுல வந்த லாபத்தை ஷேர் பண்றதுல பங்காளி சண்டை. பப்ளிக்ல வெப்பனை கொண்டுட்டு கோர்ட் பிரிமைஸ் வாசலுக்கு வர்றான், which is a sanctified zone. நீதிபதிகள் போறாங்க, செக் பண்ணுவாங்க, காவல்துறை இருக்கும், பாம்பு டிஸ்போசல் ஸ்குவாட் இருக்கும் இல்லையாங்கண்ணே? ஒரு மாவட்டத்தில் முக்கியமான எதுங்க? எஸ்பி ஆபீஸ், கலெக்டர் ஆபீஸ், நீதிபதி ஆபீஸ், மூணு தானே, மூணு தானே. அங்க உன்னால பாதுகாப்பு கொடுக்க முடியும். அண்ணா, eighty percent of police is prevention of crime. குற்றத்தை தடுப்பதற்கு தான் எண்பது சதவீத வேலையோ தவிர, குற்றம் செய்த பிறகு வெத்தலை பாக்கு வச்சு, அதுக்கெல்லாம் பழத்தை வச்சு, சூடத்தை பத்தி வச்சு, அண்ணே குற்றவாளி அண்ணே வாங்க. எப்படி வேலூர்ல அரெஸ்ட் பண்ணாங்க? பாரதிய ஜனதா கட்சி தொண்டை விட்டல்குமார வெட்டியாச்சு. நான் தொண்டை தண்ணி கிளிய சொல்றேன், அண்ணே உங்க பஞ்சாயத்து தலைவர் தானே கொன்னது. இல்ல இல்ல, பஞ்சாயத்து தலைவர் ரொம்ப நல்ல ஒரு கொல்லி. அடுத்த நான் அக்யூஸ் ரெண்டு பேரு கோர்ட்ல போய் சரண்டரா இருக்கு, நல்ல நேரம் பார்த்துட்டு இருக்கான். அதை நான் ட்விட்டர்ல போட்டோ பாருங்க, பாரு ஏன் வந்து அக்யூஸ் ரெண்டு பேர் உட்காந்து போய் பிடிச்சிட்டு வாங்க. வெக்கமா இல்லையா? ரகுபதி அண்ணன் பேசுறதெல்லாம் ஒரு பேச்சானே. அண்ணன் பேசுறது, அவர் பேசுறது ஒரு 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 அமைச்சர் பேசுற அழகா இருக்கானே. இருக்கு இல்லைன்னு சொல்லுங்க. நீங்க இல்லைன்னு சொன்னா நான் ப்ரூஃபை கொடுக்குறேன். உங்க கட்சியில் இருந்தா பொறுப்புல இருந்தா நான் சொல்றேன். அது எதுக்கு இந்த விதண்டாவாதமா திருப்பி விட்டுட்டு இங்கே எங்கே ஏன் திருப்பி விடுறீங்க? இதான் நான் கேட்கிற கேள்வி. ஆனா பத்திரிகை நண்பர்களுடைய நெஞ்சத்தையும் தொட்டுத்தான் நான் சொல்றேனே. உங்க உங்களுக்கு சார்பாகவும் நான் பேசுறேன். பத்திரிகையாளர் சந்திப்புல ஒருத்த வெட்ட வந்துட்டா நான் என்ன பண்ணுவேன்னா, அப்ப அந்த பொறுப்புக்கு நீ லாயக்கு இல்லை, ரிசைன் பண்ணிட்டு வீட்டுக்கு போயான்னு அர்த்தம். நாங்க அமைச்சர்களாக இருந்து பத்திரிகையாளர் சந்திப்புல ஒருத்த வெட்ட வந்தானா முதல்ல அவனை வெட்டுவோம். உனக்கு பத்திரிகையாளருக்கே உனக்கு நியாயம் கொடுக்க முடியல, என்ன துப்புக்கு உனக்கு அமைச்சராக இருக்கணும், வீட்டுக்கு போக வேண்டியதான். அது பத்திரிகை நண்பர்கள் நீங்க கேட்கணும், அண்ணே எங்களுக்கே உங்களால் பாதுகாப்பு கொடுக்க முடியல, எதுக்குன்னே அமைச்சர் பொறுப்பு, எதுக்குன்னே கார், எதுக்குன்னே கொண்டை, எதுக்குன்னே ரெண்டு போலீஸ், எதுக்குன்னே யூனிஃபார்ம் ரெண்டு பேர், ஆயுத பூஜைக்கு பூஜை பண்ணுறதுக்கான ரெண்டு பொது வச்சிருக்காங்க. அதனால் பத்திரிகை நண்பர்களுக்கு வணக்கத்தை தெரிவித்து நன்றியை தெரிவித்து, ரொம்ப சீரியஸான இஷ்யூங்கண்ணே, நான் டைவர்ட் ஆகி வேறு இடத்துக்கு போக விரும்பலைங்கண்ணே. நாளை காலை பத்து மணிக்கு உங்களை சந்திக்கிறோங்கண்ணே.